அதே மாதிரி ஆகல அதுல ஸ்கோர் பண்றாள், அவன் செஞ்சுரி அடிச்சான், இவன் செஞ்சுரி அடிச்சான் அப்படின்னு சொல்லி இது புலம்புறாங்க. அசிங்கமா இருக்குது. Totally bad selection.
Leaving the ball is a best shot in test கிரிக்கெட்னு நிறைய இடத்துல சொல்லுவாரு. ஆமா.
சொல்லுவார்ல, அவர் தானே இப்போ கோச், ஏன் லீவிங் சொல்லவே மாட்டேங்கிறார்? ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க சொன்னா கூட.
Correct, correct.
நான் சொன்ன 5 பிளேயரும் வேஸ்ட். இதுல வந்து KL ராகுல் ஒருத்தன் தான் வித் டெக்னிக்.
Okay.
அதுவும் இந்த ஷர்துல் தாக்கூர் அண்ட் பிரசித் கிருஷ்ணா மாதிரி ஒரு ஒஸ்ட் போலிங் பார்க்கவே முடியாது. சிராஜும் சரியா போடலை, அண்ட் அஸ்வின் சரியா போடலை. In my opinion Deepak Chahar is any day better than Shardul Thakur and Prasidh Krishna. Okay, so அந்த மாதிரி யார் வந்து நியூ பால், ஆர்ஷ்தீப் சிங் ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன கேட்டாங்க, ஆர்ஷ்தீப் சிங் யார் நியூ பாலை வந்து பேச வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட். ம்.
நீங்க இந்தியாக்காக விளையாட வேணாம், டீமுக்காக விளையாட வேணாம், ஆனா உங்க ரெப்புடேஷன் நீங்க வந்து அவன் ஜோ ரூட்டும் வில்லியம்சனும் மாத்தி மாத்தி செஞ்சுரி அடிச்சிட்டு இருக்காங்க இவரோட அந்த 4 பேர்ல. ஏன்னா ரஹானேக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஃபாரின் சாயில்ல ஃபாரின் விக்கெட்ஸ்ல பிரமாதம் ஆடக்கூடிய ஆள். ரொம்ப கேவலமா இருக்கு. ஷமி இல்லாத ஷமிக்கு பதிலாக ஆவேஷ் கான். என்னது, what is, எனக்கு புரியவே இல்லை. அடுத்த மேட்ச் அஸ்வின் பதிலாக ஜடேஜா வருவார். பட் அகெயின் ஜடேஜா ஃபாஸ்டிஷா போடுவார், அது நோ யூஸ்.
ஓகே. ஓகே.
அதுக்கு பேசாம என்ன கேட்டால் குல்தீப் எடுத்துடலாம். ஏன்னா குல்தீப் வந்து அட்லீஸ்ட் ஃபிளைட்லயாவது பீட் பண்ணுவார்.
இன்னும் டாஸ் பண்ணுவாரு. கண்டிப்பா, கண்டிப்பா. Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல former state cricketer doctor V.V Giri இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம். பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, ஆனா சந்தோஷமான விஷயம் எதுவும் இல்லை.
கண்டிப்பா சார். ஸோ சவுத் ஆப்பிரிக்கா போயிருந்தாங்க இந்தியா. T20 one டேலாம் முடிஞ்சிட்டு டெஸ்ட். சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மாதிரியான இடங்கள்ல போகும்போதே வந்துட்டு நமக்கான கேம் வந்து வேற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ரீசெண்ட் டேஸ்ல கொஞ்சம் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சவுத் ஆப்பிரிக்கால இன்னும் அது நமக்கு அது பிடிபடலைன்னு நினைக்கிறீங்களா சார்? சவுத் ஆப்பிரிக்கால இந்த டெஸ்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, முதல்ல பேசிக்கலி இப்ப இந்த போன சைடு வந்து சுத்தமா சரி கிடையாது.
ஓகே.
நான் ஏன் சொல்றேன்னாக்க, அவங்க வந்து they prepare thoroughly bouncy wicket with no help for spinners.
Okay.
Okay, அந்த மாதிரி அவங்க விக்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதாவது கொஞ்சம் கூட பாருங்க, அவங்க ஒரு ஸ்பின்னர் கூட விளையாடல. அவங்க எல்லாரும் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் போட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, bad selection, very bad selection and நல்ல எக்ஸ்போஸ்டு செலெக்ஷன். எப்படின்னாக்க ஒன்லி இன்ஃப்ளூயன்ஸ் ரெக்கமெண்டேஷனுக்கு தான் உள்ள வராங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்க டீமை பார்த்தா தெரிஞ்சு போச்சு. இப்போ எல்லாம் வந்து இந்த T20லையும் இவங்க தான் இருக்காங்க, ஓடிஐலையும் இவங்க தான் இருக்காங்க, டெஸ்ட்லையும் இவங்க தான் இருக்காங்க. நீங்க பாருங்க என்ன. அண்ட் அட்லீஸ்ட் 5 பேர் வந்து useless people playing test cricket in South African wickets or even ஆஸ்திரேலியாவில் பெர்த், பிரிஸ்பன் அந்த மாதிரி விக்கெட்லையும் சரி.
Okay.
So terribly the blame should go on to BCCI and selectors and coach of course and captain.
Okay.
நான் ஏன் BCCI சொல்கிறேன்னாக்க, இந்த மாதிரி சவுத் ஆப்பிரிக்கன் டூர் வரும்போது சவுத் ஆப்பிரிக்கா விக்கெட் இப்படி தான் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
Okay.
அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் லோக்கலாக ஒரு உங்க matches, that is Duleep Trophy or Ranji Trophy, அந்த மாதிரி பிஃபோர் the tour அதை வந்து ராக்கி விக்கெட்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுல விளையாட சொல்லணும் அந்த matches.
ஓகே.
For example Duleep Trophy இருக்குன்னு வச்சுக்கோங்க, சவுத் 5 டீம் இருக்கு, 5 டீம் ராக்கி விக்கெட்ல விளையாடிட்டு அதுல யார் பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணணும்.
ம்.
ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கால சிமிலர்லி ராக்கி விக்கெட் இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, ரஞ்சி டிராஃபியோ திலீப் டிராஃபியோ ஆர்டினரி இந்த பேட்டிங் பேரடைஸ் இருக்கு பாட்டா விக்கெட், அதுல செலக்ட் பண்ணிட்டு அதுல டோட்டலா வேற டெக்னிக், அதை காலை தூக்கி ஃப்ரண்ட்ல வச்சுட்டாக்கா ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அந்த மாதிரி ஐபிஎல் விக்கெட் மாதிரி. அதே மாதிரி ஆகல அதுல ஸ்கோர் பண்றாலும் அவன் செஞ்சுரி அடிச்சான் இவன் செஞ்சுரி அடிச்சான் அப்படின்னு சொல்லி இது புலம்புறாங்க. அசிங்கமா இருக்குது. But totally bad selection. And BCCI உண்மையாக என்ன பண்ணணும், இந்த மாதிரி foreign tour especially South Africa, England and Australia இது வரும்போது நான் சொல்ற மாதிரி விக்கெட்டை வந்து ராக்கி விக்கெட் ஆக்கிட்டு அதுல பர்ஃபார்ம் பண்ற ஆளுக்கு தான் செலெக்ஷன் கொடுக்கணும் பேஸ்.
Okay.
ரெண்டாவது, இப்ப இருக்கிற டீம்ல செலக்ட் பண்ணதுல 5 பேர் நான் கண்டிப்பா எடுக்க மாட்டேன் சார்.
Okay sir.
First வந்து பாருங்க, யசஸ்வி ஜெய்ஸ்வால், அவருக்கு ஸ்விங் என்னன்னு தெரியல, ஸ்விங் விளையாடுறது என்னன்னு தெரியல அவருக்கு. அவர் T20 game தான் ஆடுறாரு, கொஞ்சம் கூட வந்து அவருக்கு வந்து இந்த கேம் விளையாட மாட்டேங்கிறார், ரெகுலர் கேம். தென் அதுக்கப்புறம் Gill வந்து அவருக்கும் வந்து இந்த T20 விளையாடி விளையாடி டெஸ்ட்ல எப்படி விளையாடுறதுன்னு மறந்தே போச்சு.
Okay.
Then the third thing, நம்ம Iyer, terribly bad selection. Okay, அவரால் வந்து கோப்பப் பண்ண முடியாது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எப்ப பாரு அந்த பவுன்சருக்கு பயந்துட்டு அந்த ரைட் லெக் வந்து இந்த பின்னாடி தான் போடுது, வெளியே அவுட் சைட் ஆஃப் வர மாட்டேங்குது. அவரை கவர் பண்ணி சும்மா 2-3 ஷாட் அடிக்கிறார், பேட்ல மாட்டுறது, 4 போகுது, ஸ்லிப் நிறைய போடுது, அதெல்லாம் that won't work out. Century அடிக்கணும்.
Okay.
KL ராகுல் விளையாடுற பாருங்க, அதுதான் இன்னிங்ஸ்.
ஓகே.
ஓகே, ஆமா 3. அப்புறம் ஒரு atrocious bowling by Shardul Thakur and Prasidh Krishna. Very very bad selection. ரெண்டு மன்னிப்பே கிடையாது அதுக்கு.
Okay. Okay. Okay.
Selectors, coach எல்லாரையும் பிளேம் பண்ணது.
Okay. இந்த
Atrocious selection by.
Okay sir, இதுக்குள்ளதான் நானும் பேச ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிருந்தேன். இப்போ நம்ம வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் நீங்க ஆரம்பிச்சீங்க, Gill அண்ட் Rohit சர்மா இந்த மாதிரியான பார்ட்னர்ஷிப்பை தான் நம்ம டெஸ்ட்ல ரீசெண்ட் டைம்ல பார்த்துட்டு இருந்தோம். ஜெய்ஸ்வாலுக்கு இவங்க சடனா ஒரு டெஸ்ட்ல ஒரு ஓப்பனிங், அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி ஒரு பவுன்சி விக்கெட்ல கொடுக்கணுன்றதுக்கான காரணம் என்னவா இருந்திருக்கும், எதுக்கு அவர் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
காரணமே கிடையாது.
ஓகே.
இது ரெக்கமெண்டேஷன், பியூர்லா ஃபுல்லா recommendation.
Okay. Okay.
God father இவனுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவனை செலக்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக ஜெய்ஸ்வால் வந்து ஸ்விங்லாம் ஆட யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மட்டமான batting And also aggressive, எப்போ பாரு அடிக்க போறாரு, அதெல்லாம் தப்பு.
Okay.
அது Only T20ல பலிக்கும்.
Okay.
இதுல வந்து 3 ஸ்லிப் 4 ஸ்லிப் வச்சிருக்கிற சமயத்தில் அதெல்லாம் நடக்காது.
மொத்தத்தில் வந்து அப்போ ஜெய்ஸ்வால்லாம் டெஸ்ட் மெட்டீரியலே கிடையாது என்ன கேட்டாக்க.
ஓகே.
டெஸ்ட்டுக்குன்னு தனியாக பாலை விடணும் சார். முரளி விஜய்னு ஒருத்தர் இருந்தார், அவர் விளையாண்டார்.
ஆமா.
அவர் ஏன் செப்பல் சொல்லுவார், பால் விடுறதுல வேர்ல்ட்லேயே பெஸ்ட் முரளி விஜய் தான் சொல்லுவார் இந்த காலத்துல.
டிராவிட் வந்து டெஸ்ட்டை பத்தி சொல்லும்போது leaving the ball is the best shot in test cricket நிறைய இடத்துல சொல்லுவாரு.
சொல்லுவார்ல. அவர் தானே இப்போ கோச், ஏன் லீவிங் சொல்லவே மாட்டேங்கிறார். ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க சொன்னா கூட.
Correct, correct.
So அதனால அது இப்படி.
ஆமா.
நீங்க இதுதான் ப்ராப்ளமே.
ஓகே.
எனக்கு வந்து Rohit சர்மா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. அதை பத்தி சொல்றதுன்னா சொல்றேன் நான்.
ஆமா. ஆமா சார், நான் அந்த இடத்துக்கும் வரலாங்க சார்.
நிஜமாவே
அவர் வந்து இன்னமும் அந்த வேர்ல்டு கப் லாஸ்ட்ல இருந்தே மீண்டு வரலையா சார்? நிறைய இடங்கள்ல வந்துட்டு.
இல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
Okay, okay,
அவர் என்ன சொல்லிட்டார் இதுல, நாங்க வந்து thoroughly
okay,
beaten in all the departments. இந்த வேர்ட்லாம் யூஸ் பண்ணார் அவர் இன்டர்வியூல.
okay,
அப்புறம் மேட்சே கிடையாது நாங்க சவுத் ஆப்பிரிக்கா அப்படி சொல்லிட்டாரு அவர்.
ஓகே,
எங்களோட ஃபார் ஃபார் சுப்பீரியர் அவங்க பர்ஃபார்மன்ஸ் அவங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாதுன்னாரு.
okay,
அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, சரி பாசிட்டிவா நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க? பாசிட்டிவா ஒண்ணுமே இல்லைன்ட்டார்.
okay.
அதுதான் லேர்ன் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ அட்ராசியஸ் பேட்டிங் அப்படின்ட்டாரு.
இப்போ ஓகே சார், அவர் பேசின இடத்துக்கும் தான் இப்போ வந்து நம்ம ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் டீம் வந்து ஓவர்சீஸ்ல போய் பெர்ஃபார்ம் பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். பெருசா ஜெயிக்க முடியாது, டிரா பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஆனா ரீசெண்ட் டேஸ்ல அப்படி கிடையாது. நம்ம இங்கிலாந்துல ஜெயிக்கிறோம், ஆஸ்திரேலியால ஜெயிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல நம்ம டீம் ஃபார்ம் ஆயிட்டு இருக்க சூழல்ல இப்படி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ், அதுவும் இன்னிங்ஸ் லாஸ்ன்றதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துன்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. எதனால இது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? அந்த பேட் செலெக்ஷனை தாண்டி.
இல்லை நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றது கரெக்டா பாருங்க. நீங்க சவுத் ஆப்பிரிக்காவோட இது வரைக்கும் நம்ம வின் பண்ணதே கிடையாதுங்க.
ஓகே. ஆமா சார், சீரியஸ் வின் பண்ணது.
ஓகே, அதனால ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுல வந்து டபுள் ஸ்டாண்டர்டே கிடையாது. தரோவா அவங்க என்ன பண்ணுவாங்க, bouncy fast wicket, no spin assistance.
Okay,
அங்க கவனிங்க, நோ ஸ்பின் அசிஸ்டன்ஸ் கொஞ்சம் கூட. யூஸ்வலா விக்கெட்ஸ் வந்து நாலாவது நாள் அஞ்சாவது நாள்லாம் டேர்ன் ஆகும். கோர்ஸ் நமக்கு நாலாவது நாள்லாம் சான்ஸே கொடுக்கல, ரெண்டாவது நாளே முடிஞ்சு விட்டது.
okay,
பட் நோ ஸ்பின் அசிஸ்டன்ஸ் அது மாதிரி விக்கெட்டு, பவுன்சி விக்கெட், அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுறாங்க அவங்க.
okay,
அதனால இவங்களுக்கு கொஞ்சம் கூட சான்ஸ் கிடையாது. இப்போ ஆஸ்திரேலியாவோட நம்ம இந்த சீரீஸ் வின் பண்ணது காரணம், இந்தியன் பர்ஃபார்மன்ஸோட ஆஸ்திரேலியன்ஸ் ரொம்ப மட்டமாக பர்ஃபார்ம் பண்ணாங்க.
okay, okay, okay.
In Australia நான் சொன்னா ரஹானே கேப்டன்சியில் வின் பண்ணுமே இப்போ.
ஆமா சார், பார்டர் Gavaskar.
அதுல வந்து அந்த அந்த 3 டெஸ்ட்டும் ஆஸ்திரேலியா ரொம்ப ரொம்ப மோசமாக இது பண்ணாங்க, பர்ஃபார்ம் பண்ணாங்க.
Okay, okay,
அதுவும் இந்த கபால பிரிஸ்பன்ல கேட்கவே வேணாம், அவ்வளோ மட்டமாக பண்ணாங்க. அதனால வந்து அது ஒரு கிரெடிட் இந்தியா கொடுக்குறது ஆஸ்திரேலியாவோட பேட் பர்ஃபார்மன்ஸ்.
okay,
England அந்த மாதிரி சமயத்தில் நிறையா சொதப்பியிருக்காங்க. but South Africa என்ன பண்ணாங்க, ஒரே கிளீனாக மெட்டிகுலஸாக நாங்கள் இதுதான் பண்ண போகிறோம், இதுதான் எங்களுக்கு வேணும், இதுதான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிச்சு ப்ரிப்பேர் பண்ணி இது பண்ணி, ஈவன் டீம் செலெக்ஷன் ஆல்சோ நீங்கள் பாருங்க, டெஸ்ட்டுக்கு அந்த பவுன்சி விக்கெட்ல விளையாடுறதுக்காகவே 2-3 பிளேயர்ஸ் கொண்டு வராங்க.
okay, okay. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நிறைய நிறைய.
இங்கே தான் நம்ம இந்தியா
ஆமா, ஆமாங்க சார்.
எல்கர் வந்து ஒன்லி டெஸ்ட், அதுவும் இந்த பவுன்சி விக்கெட்ல விளையாடக்கூடிய ஆள்.
ஆமா.
ஏன்னா எப்ப பாரு பவுன்ஸ் விக்கெட்ல அவரோட டெக்னிக்கே என்ன, கொஞ்சம் பேக் ஃபுட்ல போவார், ஃபார்வர்டு வரவே மாட்டார். பேக் ஃபுட்லவே பால் விடுறதுலேயே இருப்பார். அந்த மாதிரி இருக்கணும். That is real technique இந்த பவுன்சி விக்கெட். நம்ம ஏதோ சான்ஸே கிடையாது.
ஓகே.
நான் சொன்ன அஞ்சு பிளேயரும் வேஸ்ட். இதுல வந்து கேஎல் ராகுல் ஒருத்தன் தான் with technique, and Kohli of course நல்ல டெக்னிக்.
ஓகே.
பட் அவருக்கு அந்த going hard at the ball இருக்கு. அதனால தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவுட் ஆனார் அவரு.
ஆமா, அது அது இருக்கு சார். அதுவும் பேசலாங்க சார்.
அது பிரச்சனைமா. அப்புறம் வந்து Rohit வந்து திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த foot work is his problem.
Okay.
Half cock, forward கிடையாது, பேக்கும் கிடையாது, நடுவையில் நின்றுட்டு விளையாடுறது. அது எப்படின்னா இன்வைட்டிங் ட்ரபிள்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது பால்ல போட்டு நீ அவுட் ஆத்துக்குன்னே அதை விளையாடுறது ஹாஃப் காக். நீ இப்போ பார்க்குறோம், அதாவது அஞ்சு தடவை பீட்டுன்னு ஆறாவது தடவை போல்டு.
ஓகே. சார், இப்போ நம்ம சேவாக் வந்து நம்ம பார்த்துருக்கோம் சார், 3 ஃபார்மேட்லயுமே ஒரே மாதிரியான அக்ரஷனோட விளையாடுவாரு. அவரு டெஸ்ட்லயுமே பெரிய சக்சஸ் பண்ணாரு. Rohit சர்மாவும் கிட்டத்தட்ட அதை நோக்கி நகர்றாரா? ஒரு அட்டாக்கிங் கேம் ஆடணும்னு நினைக்கிறாரா? அப்படி அந்த மூவ் எடுக்கும்போது இந்த மாதிரி ஏர்லி ஸ்டேஜஸ்ல விக்கெட் விழுகிறது பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் வந்து ஒரு டிபிக்கலான டெஸ்ட் ஃபார்மேட்டிங் கேமுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா சார்?
அவர் வந்து அரைகுறை ஆடுறாரு.
ஓகே.
சேவாக் மாதிரி ஆடுறது இல்லை, டிராவிட் மாதிரி ஆடுறது இல்லை, அரைகுறை ஆட ட்ரை பண்றாரு.
ஓகே.
அவர் மட்டும் ஃப்ரண்ட் ஃபுட்ல வந்து விளையாட ஆரம்பிச்சாருன்னா அவர் அவுட் ஆக்க முடியாது, நான் எழுதி தரேன்.
ஓகே.
அவர் வந்து ஃப்ரண்ட் ஃபுட் வரவே மாட்டேன்றார், நின்ன இடத்துலயே விளையாடுறாரு இப்படி இப்படி இப்படி.
ம் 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 ம்
அது வந்து ரொம்ப தப்பு. அது நான் அந்த குறைய வந்து நிறைய, அவருக்கு ஒரு குறை, Kohli க்கு ஒரு குறை, ரெண்டும் சொல்லியிருக்கேன்.
ம்
ரெண்டு பேரும் பாருங்க, அதுலயே திருப்பி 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 வர்றாங்க. நான் வந்து always I said KL ராகுல் is the best, technically best batsman in இந்தியான்னு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் அதை ப்ரூவ் பண்றாரு. திருப்பி திருப்பி அவர் அது மாதிரி பவுன்ஸ் விக்கெட்ல எப்படி விளையாடணும்னு அவர் ப்ரூவ் பண்றாரு.
ஓகே.
மொத்தத்துல வந்து இது வந்து கோச் அண்ட் பிசிசிஐ செலக்டர்ஸ் அவங்க தான் ப்ளேம் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து இதுக்கு ப்ரிப்பேரே பண்ணலை.
Okay sir.
ஏதோ இருக்கிற ரெக்கமெண்டேஷன்ல வர பிளேயரே போட்டு விளையாடுறாங்க, அதுதான் தப்பு.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி
அண்ட் போலிங்ல வந்து போலிங்ல ஷமி இல்லாதது எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு பாருங்க.
அதுதான் சார். ஆமாங்க சார்.
அதாவது ஷமி ஒருத்தர் தான் அந்த சீம்ல போடுற ஆளு.
ஆமாங்க.
மட்டமான போலிங், பும்ரா தவிர போலர்ஸே இல்லை. அதுவும் இந்த ஷர்துல் தாக்கூர் அண்ட் பிரசித் கிருஷ்ணா மாதிரி ஒரு ஒஸ்ட் போலிங் பார்க்கவே முடியாது. சிராஜும் சரியா போடலை, அண்ட் அஸ்வின் சரியா போடலை இன் my opinion.
Okay.
Ashwin வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஹெல்ப் இல்லாத விக்கெட்ல he has to do lot of over spin.
Okay.
Over ஸ்பின்னா என்ன, பால் வந்து ரொட்டேஷன் வந்து விக்கெட் கீப்பரை பார்த்துருக்கும், இல்லை லெக் ஸ்லீப்பை பார்த்துருக்கும்.
ஆமா ஆமா.
அப்பதான் என்ன ஆகும், ஏர்ல பீட்டன் ஆவான் பேட்ஸ்மேன். ஏர்ல பீட்டனா மிஸ்டேக் ஆகுது. நான் என்ன சொல்றேன்னாக்க, மற்ற எல்லா பேட்ஸ்மேன் தூக்கியாச்சு, எல்கர் அண்ட் ஜென்சன் ரெண்டு பேர் தான் அடிச்சாங்க.
ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்டரா இருக்காங்க.
ரெண்டு பேர் லெஃப்ட் ஹேண்டர் இல்லாம பெஸ்ட் என்னன்னாக்க, இவங்க வந்து அஸ்வின் வந்து டெஃபினட்டா வந்து நல்லா எடுத்துருக்கலாம் அவங்கள போட்டு.
எடுத்துக்கலாம். அதான் அதான்
அஸ்வின் சரியா போடலை.
Okay okay
அந்த ஓவர் ஸ்பின் வரல அவருக்கு, சைட் ஸ்பின் தான் வருது. சைட் ஸ்பின் வந்தாக்க பவுன்ஸ் இருக்காது விக்கெட்ல.
okay
ஃபிளைட்ல பீட் பண்ணி ஆகணும். விக்கெட்ல ஹெல்ப் இல்லாத சமயத்துல ஃபிளைட்ல பீட் பண்ணி ஆகணும். அது வந்து நேதன் லயான் பண்ணுவார்.
okay. ஆமா.
நேதன் லயன் வந்து நல்லா இப்படி இப்படி போடுவார் பாலை. நான் இப்போ சொன்ன அந்த ரொட்டேஷன் ஆஃப் the பால் வந்து டுவர்ட்ஸ் லெக் ஸ்லிப் இருக்கும். அப்பதான் என்ன ஆகும், பால் ஏர்ல டிப் ஆயிட்டு batsman will be beat in the flight.
Okay okay sir. Sir, நீங்க இன்னொரு இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு வந்தீங்க. ஷர்துல் தாக்கூர் பத்தி பேசணும். அவர் வந்துட்டு ஒரு பேட்டிங்ல ஒரு ஹேண்டியா ஒரு 20-30 அடிக்கிறாரு, இல்ல சம்டைம்ஸ் வந்து 50 அடிச்சு கொடுக்குறாரு அப்படின்றதுக்காக அவருக்கான வெயிட்டேஜை கூட்டி அவர் டீம்ல எடுக்கிறாங்களா? ஆனா அது வந்து பவுலிங்ல ரொம்பவே வந்து அஃபெக்ட் பண்ணுது. அவரோட எக்கனாமி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5 கிட்ட இருக்கு. ஒரு ஓடிக்கான எக்கனாமியோட ஒரு டெஸ்ட்ல பவுலிங் போடும்போது அது டீமை எவ்வளவு அஃபெக்ட் ஆகும், அஃபெக்ட் பண்ணும் சார் அது?
சார் 20 ரன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு 100 ரன் கொடுக்குறாரு சார் அவரு.
ஓகே.
இது என்ன, இது தேவையா? இது நமக்கு தேவை விக்கெட் இருக்கிற போலர்.
ஆமா.
இப்ப ஷமி இருக்காரு. ஷமி வந்து அவரோட நல்ல நியூ பாலோட இது தெரியுது. எப்படின்னா அந்த சீம் நிற்கும் போதே தெரியும். அந்த மாதிரி யாருக்காவது நிற்குதா பார்த்தீங்களா? சீம் கிடையாது, வாபுள் ஆயிருக்கும் எல்லாருக்கும். ஸோ இதுதான் காரணம். அந்த ரெண்டாவது வந்து பிரசித் கிருஷ்ணா எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. நிஜமாவே ராகுல் டிராவிட் should be blamed for this.
Okay.
அவ்வளோ மட்டமான செலெக்ஷன் பிரசித் கிருஷ்ணா, சான்ஸே இல்லை. அவனுக்கு வந்து போலிங்கே வரல. அது எல்லா ஃபார்மேட்ல இருக்காரு. அதுதான் ஒரு இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன தெரியுமா, ஆவேஷ் கானை கொண்டு வராங்க. அது அதுக்கு மேல.
ஆமா, ஆமாங்க சார். நியூஸ் இப்ப
ஆவேஷ் கான்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்தாச்சு. அவருக்கு லைன் அண்ட் லெங்க்தே கிடையாது. இதெல்லாம் வந்து ஷமி தான் ஸ்டாண்டர்ட் போலிங். பும்ரா அண்ட் ஷமி ரெண்டு பேர் தான் இந்தியாவில். I won't even say Siraj.
Okay sir.
Siraj அவ்வளோ ஒன்றும் கரெக்டாக போடுறது
இப்போ இந்த இடத்துல ஒரு இது என்ன சொல்றாங்கன்னா சார், இப்போ வேர்ல்ட் செஸ் சாம்பியன்ஷிப்போட ஏர்லி ஸ்டேஜ்ல இருக்கும். இப்போதான் ஒரு ஃபைனல் முடிஞ்சிருக்கு. அடுத்து இன்னும் ஒரு 2 வருஷம் நிறைய டோர்னமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அப்போ வந்துட்டு ஒவ்வொரு டீமும் அவங்களுக்கான ஒரு இதை புதிய புதிய முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்காலேயே இந்த சீரீஸ்ல பார்த்தோம்னா 2 நியூ, அதாவது டெபுட்டன் வந்திருக்காங்க. அது மாதிரி நம்ம ஒரு பிரசித் கிருஷ்ணாவோ இல்லை ஜெய்ஸ்வாலோ கொண்டு வர்றது ஒரு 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 ட்ரையா இருக்கலாமே அப்படின்னு ஏன் பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியும் வருதுல்லங்க சார்.
சார். அது வந்து நான் தான் சொல்றேனே, இவங்களோட டெக்னிக் வந்து ஃபாஸ்ட் பிச்சில் சூட் ஆகுமான்னு பார்க்கணும். அதுதான் செலக்டரோட வேலை.
ஓகே
not computer வந்து ஸ்கோரை பார்த்து செலெக்ஷன் பண்ணவே கூடாது.
ஓகே
ரஞ்சி டிராஃபி, திலீப் டிராஃபி ஸ்கோரை பார்த்து பண்ணீங்கன்னா, T20ல பார்த்து பண்ணீங்கன்னா அபத்தம் அது. ஏன்னா அதோட டெக்னிக் வேற, இதோட டெக்னிக் வேற. ஓகே, நீங்க அப்படி பார்க்கறதுனாக்க நீங்க தீபக் சஹார் டெஸ்ட் பண்ணிருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து நியூ பால் யூஸ் பண்ணக்கூடிய bowler. Our Deepak Chahar is any day better than Shardul Thakur and Prasidh Krishna. Okay, so அந்த மாதிரி யார் வந்து நியூ பால், ஆர்ஷ்தீப் சிங் ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன கேட்டாக்க ஆர்ஷ்தீப் சிங் யார் நியூ பாலை வந்து பேச வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட். ம் ம் ம்.
பால் பேசுதுப்பாங்க.
பேசுவோம் அப்படின்னு சொல்லி.
அதாவது போலர் வந்து என்ன போடுறதுன்னு நினைக்கிறாரோ அதை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் தீபக் சஹார் ஆர் ஆர்ஷ்தீப் சிங். அது மாதிரி அப்படி இப்போ புதுசா ஏதாவது நீங்க ட்ரை பண்ணாக்க, நான் தான் சொன்னேனே, மோசின் கான் அண்ட் யாஷ் தாகூர், அவங்க ரெண்டு பேரும் டேக் பண்ணலாம்.
அந்த மாதிரி ஆட்கள். Okay okay.
ஆமா, அந்த மாதிரி ஏதாவது புதுசா, அதாவது எப்படின்னாக்கா பிளைண்டா கொண்டு வந்துட்டு அவங்களை ட்ரெயின் பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இவ எந்த விஷயம் இல்லாம, நான் தான் சொன்னேன், ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கமெண்டேஷன் வந்த பிளேயர்ஸ் தான் வந்துறாங்க.
Okay sir. Okay sir.
அதுதான் ரொம்ப தப்பு.
Okay sir.
இதை இந்த ரேட்ல போச்சுன்னா சான்ஸ், செகண்ட் டெஸ்ட் சான்ஸே கிடையாது.
Okay sir. So இந்த டெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சில பாசிட்டிவ்ல வந்து விராட் Kohli யோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனாலும் வந்துட்டு அவரை நம்ம பாக்குறப்போ வந்துட்டு ஏர்லி ஸ்டேஜ் உள்ள வந்த கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போய் டிரைவ் ஆடுற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதுலதான் அவரை ஒவ்வொரு வாட்டியுமே சொல்லி வச்ச ஆண்டர்சன்ல இருந்து எல்லாருமே தூங்கி இருக்காங்க.
இல்ல, இது வந்து நீங்க ரொம்ப கரெக்டா நீங்க சொல்றீங்க.
திருப்பியும் அதை பண்றாரா சார்?
நான் வந்து ஆதி காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் இது.
ஓகே.
ஓகே, சரி, நான் வந்து ஒரு போரு இந்த மாதிரி இதை எப்ப பாரு Kohli க்கு அகேன்ஸ்டா பேசுறேன் எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி எல்லாரும் இதே தான் பேசிட்டு இருக்காங்க. ஒன்.
ஓகே.
செகண்ட் வந்து அவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஒரு ஆட்டம் ஆடினார் பாருங்க, ஒரு கேட்ச் சிட்டர் ட்ராப் பண்ணாங்க.
ஆமா.
அது ஏன் அந்த பேட் வந்து டேர்ன் ஆச்சு பார்த்தாங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம சொல்லுவோம் லெக் சைடில் டேர்ன் ஆகுது பேட்டுன்ட்டு, அதே மாதிரி அவுட் ஆனாரு.
ஆமா,
Shreyas ஐயருக்கு ஒரு கேட்ச் விட்டாங்க. கரெக்டா நான் சொல்றது?
அவருக்கு விட்டாங்க, விட்டாங்க, விட்டாங்க.
கல்லிலியோ ஸ்லிப்லயோ. சவுத் ஆப்பிரிக்கன் ஃபீல்டு வந்து அவ்வளவு நல்லா இல்லை இந்த தடவை.
அப்படி இருந்தும் யூஸ் பண்ணிக்கல.
யூஸ் எப்படி பண்ண முடியும் சார்? டெக்னிக் இருந்தால் தானே யூஸ் பண்ண முடியும். இது என்ன இதுவா திரிபுராவோட விளையாடுறாங்களா ரஞ்சி டிராஃபி?
ஓகே.
இது வந்து South African side gun side செம்ம போலிங் போடுறாங்க.
அதான் சார் இந்த விராட் Kohli யோட, அதான் சார் விராட் Kohli யோட அந்த டெக்னிக் பேச வந்தோம்னா, இப்போ ஒரு சச்சினால கம்பேரிசனுக்குன்னு இல்ல, இந்த அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் டிரைவுக்காக போறதுக்காக நான் சொல்றேன்.
அந்த போலிங் நம்மளால போட முடியல சார்.
அவரால் இந்த இன்னிங்ஸ்ல நான் கவர் டிரைவ் ஆடாம என்னால ஒரு டே ஃபுல்லா பேட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு ஒண்ணு பண்றாருல, அதை நான் பண்ண மாட்டேன்.
பண்ணாரு, அது பண்ணாரு அவரு,
பண்ணாரு, அவர் பண்ணாரு. அதை நான் பண்ண மாட்டேன்னு எப்படி நிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்ன்றதுதான் எனக்கு கேள்வி சார்.
ஒரு செஞ்சுரி அடிச்சாரு.
இது.
இல்ல, அதுதான் மெச்சூரிட்டி.
ஓகே.
சி, நான் என்ன சொல்றேன்னாக்க, Kohli பண்ண மாட்டேன்னாக்க that shows his immaturity. ஏன்னா அவரோட ரெப்புடேஷன் கெட்டு போகுது, அதை புரிஞ்சுக்கணும் அவரு.
ஓகே.
நீங்க இந்தியாக்காக விளையாட வேணாம், டீமுக்காக விளையாட வேணாம், ஆனா உங்க ரெப்புடேஷன், நீங்க வந்து அவன் ஜோ ரூட்டும் வில்லியம்சனும் மாத்தி மாத்தி செஞ்சுரி அடிச்சிட்டு இருக்காங்க இவரோட அந்த 4 பேர்ல. இவர் இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு.
4. ஆமா, ஆமா.
ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னாக்கா, இவர் வந்து இவருக்காகவாது அவர் வந்து அந்த டெக்னிக்கை மாத்தி விளையாடணும்.
Okay, okay sir.
Kohli, இப்ப நம்ம வந்து Kohli யை பத்தி பேசினா ரசிகர்கள் கோவம் வரும். ஏன்னா அவங்களாம் ஃபேனட்டிக்ஸ். Kohli என்ன பண்ணாலும் கரெக்ட்னு சொல்லக்கூடிய ஆளு. நம்ம அப்படி இல்லை. Rohit சர்மாவோட இதை பாயிண்ட் அவுட் பண்றோம் மிஸ்டேக்கை, Kohli யை மிஸ்டேக்கை பாயிண்ட் அவுட் பண்றோம். கேஎல் ராகுல் வந்து ஸ்லோவா விளையாண்டாக்க ஸ்லோவா விளையாடுறோம்னு சொல்றோம். அதனால தான் வேர்ல்ட் கப்ல அவர் ஸ்லோவா விளையாடி தான் we lost the world கப்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த டெஸ்ட்ல அவர் வந்து ப்ரூவ் பண்ணாரு, என்னோட டெக்னிக் இருக்கு, நான் ஆடுறேன்ட்டு ஆடி காமிச்சாரு. அதனால வந்து we call spade spade. Okay,
இன்னொரு முக்கியமான விஷயம்னா சார், இவ்வளவு நாளா ரொம்ப ஒரு ரெண்டு ஒரு சீனியர் பிளேயருக்கு வந்து இந்தியன் டீம் வந்து வரிசையா வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
சொல்லுங்க.
ரஹானே அண்ட் புஜாரா. எப்படி விளையாண்டாலும் ஒரு மேட்ச் விளையாடும் அந்த மாதிரி ஒரு கட்டத்துல இல்ல இவங்க இல்லாம நாங்க யங்ஸ்டர்ஸ் போறோம் அப்படின்ற முடிவை இப்ப எடுத்திருக்காங்க.
எஸ்,
அது எந்த அளவுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, யங்ஸ்டர்ஸ்னாக்க யூஸ்ஃபுல் டெக்னிக்கலி கரெக்ட் யங்ஸ்டர்ஸ் நீங்கள் எடுக்கணும்.
ஓகே.
அப்படி அவன் நாட் அவைலபிள்னாக்க பேசாம சீனியர் எடுத்துட்டு போகலாம். ஏன்னா ரஹானேக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஃபாரின் சாயிலில் இப்போ ஃபாரின் விக்கெட்ஸில் பிரமாதம் ஆடக்கூடிய ஆள்.
வேர்ல்ட் செஸ் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லுமே நல்லா தான் விளையாண்டுருந்தாரு சார்.
புஜாராவது அப்படியே
ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
புஜாராவது கொஞ்சம் டவுன் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ரஹானே வந்து டவுன் ஆகல, அவரை கொடுத்துருக்கலாம்.
Okay.
பட் இவங்க வந்து யங்ஸ்டர்ஸை கொண்டு வருதுன்ற ஒரு ஆட்டிடியூட் கரெக்ட். ஆனால் யார் யங்ஸ்டர்ஸ்?
Okay.
ரெக்கமெண்டேஷனில் வர யங்ஸ்டர்ஸ் இல்லை, ரியல் யங்ஸ்டர்ஸ் வேணும் நமக்கு.
Okay.
யார் வந்து பவுன்சி விக்கெட்ல விட்டு விளாடுறாரோ, I mean bat ball leave the ball and play, அந்த டெக்னிக்கை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்கள தான் விளையாடு.
Okay. So finally
நீங்கள் அந்த மாதிரி நிறைய இருக்காங்க sir.
okay, right. So இது முடிக்கணும்னா இந்த நம்ம ரீசெண்ட் டயத்துல நமக்கு ஒரு பாசிட்டிவா பார்க்கக்கூடிய விஷயமா என்ன இருக்குன்னா KL ராகுல் இருக்காரு. ஏன்னா வந்துட்டு வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா போறதுக்கு முன்னாடி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அவர் எப்படிலாம் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோம். அங்க ஸ்ரீலங்கால போய் நல்லா விளையாண்டாரு. அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் சான்ஸ் கிடைக்குது, அங்க ப்ரூஃப் பண்ணாரு. அதுக்கப்புறம் இப்போ டெஸ்ட்லயும் ஸோ அவரோட கிராஃப் ஏறிட்டே போறதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்லை, அவர் கீப்பிங் ஆல்சோ நல்லா பண்ணுறாரு.
ஆமா, அதையும் நல்லா பண்றாரு.
ஸோ அதனால வந்து ஆமாம், ரியலாகவே அவர் வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. It's good. But our T20ல வந்து I don't think he is good enough, because அவர் வந்து பாலை சாப்பிடுவார் அவர்.
ஆமா.
அதனால T20 வேணா, ODI and டெஸ்ட்ல அவர் பிஸ்தா பேட்ஸ்மேன். அவர் ஒன்றும் காசுனே கிடையாது. ரெண்டாவது வந்து டெக்னிக் இருந்துச்சுனாக்கா நீங்கள் பேட் பேட்சை கூட சமாளிச்சிடலாம் சார் டிஃபென்ஸில்.
ஆமா.
டெக்னிக் இல்லாதனால தான் என்ன பண்ணுவாங்க, பேட் பேட்ச் இருந்தா இப்போ சேவாக் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அடி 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 அடிச்சிருந்தார். ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் ஒன்று உண்டு. எப்படின்னாக்கா பாலை பார்த்து அடிக்குது, ஃபுட் ஒர்க்லாம் பற்றி கவலையே இல்லை, டெக்னிக்லாம் பற்றி கவலையே இல்லை. ஸ்ரீகாந்தும் அப்படிதான், சேவாகும் அப்படிதான்.
ஆமா சார்.
அந்த மாதிரி சர்வைவ் வராங்க. டெக்னிக் இது ஃபார்ம் போயிட்டு பால் சைட் ஆக மாட்டேங்குது, ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் சரியில்லை அப்படின்ற பொசிஷன் வரும்போது ஸ்ட்ரகிள் பண்ணாங்க.
ஆ. கண்டிப்பா.
சேவாக் என்ன பண்ணாரு, கண்ணாடியை மாட்டினாரு, இதை மாத்தினாரு, எல்லாத்தையும் மாத்தி பார்த்தாரு. ஆஹா, கடைசி வரைக்கும் வரல. ஏன்னா பேசிக் டெக்னிக் இல்லை.
ஆ.
இதே ராகுல் டிராவிட் ரிட்டர்ன் ஆகிற வரைக்கும் அடிச்சிருந்தாரு.
ம்.
அவர் வந்து அவர்கிட்ட பேச்சே கிடையாது, ஃபெயிலியர்ன்ற பேச்சே கிடையாது.
கண்டிப்பா.
ஏதாவது ஃபார்ம்ல இல்லைன்னா என்ன பண்ணுவாரு, டக்குன்னு டிஃபென்ஸுக்கு போயிடுவார் கம்ப்ளீட்டா. போயிட்டு ஒரு கோட்டை அப்படியே ஒரு இடத்துல பிளாக் பண்ணிடுவார். வால்னு பேர், அதனால தான் எந்த போலருக்கு விக்கெட் கொடுக்க மாட்டார்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அவர் ரிட்டையர் ஆனது போது என்கிட்ட சொன்னார், நான் எனக்கு ரொம்ப குட் ஃப்ரெண்ட் அவர். அவர் என்ன சொன்னார்னாக்க, நான் கேட்டேன் என்ன ரிட்டையர் ஆனா ஒன்றும் பெருசாக ஃபெயிலியர் இல்லையே ஸ்கோர்னா, இல்லை I started dropping catches
ஓகே. okay.
ஸ்லிப்பில். அப்பதான் புரிஞ்சுது, ஓஹோ எனக்கு வந்து அந்த டைம் வந்துடுச்சு.
ம்.
பால் வந்து அந்த கேட்சிங் இருக்கு, அது வந்து more technical, more superior to batting.
Okay.
ஸ்லிப்ல catch பிடிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதில் நான் கேட்ச் விட ஆரம்பிச்சோன்னு தான் I felt it's time for me to retire அப்படின்னாரு.
Okay sir. So நீங்க சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ரொம்பவே ஒரு எந்த ஒரு பாசிட்டிவுமே இல்லாம பெரிய லெவல்ல ஒரு அடியா தான் அமைஞ்சிருக்கு.
அந்த மாதிரி
ஸோ இதுல இருந்து செகண்ட் டெஸ்ட்டுக்கு சொல்லுங்க சார்.
இல்லை, இப்போ டீம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க செகண்ட் டெஸ்ட்ல பேத்தலா இருக்கு, ஹாரிபிள். அதே டீம்
ஓகே.
ஆவேஷ் கான் உள்ள வந்திருக்காரு, ரொம்ப கேவலமா இருக்கு. ஷமி இல்லாத ஷமிக்கு பதிலாக ஆவேஷ் கான், என்னது, what is, எனக்கு புரியவே இல்லை.
ஓகே.
அண்ட் அவர் வந்து ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா அவருக்கும் இதே ப்ராப்ளம் தான், பிரசித் கிருஷ்ணா மாதிரி லைன் அண்ட் லெங்த் ப்ராப்ளம் அவருக்கும்.
ஓகே.
உழலாம் 2-3 விக்கெட்டு, அது வேற விஷயம். ஓகே, பட் ஆனால் எனக்கு சொல்ற என்னன்னாக்கா, Shami is a standard bowler.
தான்.
Bumrah மாதிரி யாரும் போட முடியாது. ஏன்னா அவரோட ஆக்ஷன்லாம் டிஃப்ரெண்ட்டு. அண்ட் காப்பி யாரும் காப்பி பண்ண முடியாது யாரும்.
ஆமா, ஆமா.
வேற Shami is a standard bowler, அவர் இல்லாத அந்த மாதிரி போடணும். அண்ட் இவங்க வந்து ஷர்துல் தாக்கூர் அண்ட் இதுக்கு பதிலாக கண்டிப்பாக வேற ரெண்டு பேர் விளையாடி ஆகணும்.
ஆமா, ஆமாங்க sir.
Next test Mukesh and Avesh Khan உள்ள வருவாங்க டெஃபினட்டா. இவங்க ரெண்டு பேரும் ட்ராப் பண்ணிடுவாங்க.
Okay.
But இப்போ டெய்ல் ரொம்ப அதிகமாகிடும். நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, தீபக் சஹார் அண்ட் ஹர்ஷ்தீப் சிங் எடுத்துருக்கலாம் உள்ள.
Fast bowling. Okay sir.
Fast bowling அவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்டெட் ஆஃப் ஷர்துல் தாக்கூர்னாக்கா அந்த பேட்டிங் இருக்கும். Deepak Chahar is a good batsman. So அந்த மாதிரி விளையாடுருக்கலாம் அவங்க.
Yeah.
அது இவங்க ஒன்றும் டீம் சேஞ்ச் பண்ணல, அதே தான் விளையாடுறாங்க. That's bad.
Okay sir.
And இது பியூராக தெரிஞ்சு போச்சு சார். ஃபுல்லாக காட் ஃபாதர் வச்சுட்டு ரெக்கமெண்டேஷன் உள்ளவங்க தான் சார் இடம்.
Okay.
மற்றபடி வந்து இது பேசி பேசி நமக்கு வந்து போர் அடிச்சு போச்சு
சரிங்க sir. Thank you sir. Thank you so much sir.
நிஜமாவே.
ஆ ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
ஏன்னா என்ன பண்ணுறது சார், நம்ம வந்து டீம் இந்தியா வின் பண்ணணுன்ட்டு நம்ம எவ்வளோ ஹோப்ல இருக்கோம்.
Okay.
எல்லாம் அவங்க குறையெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்றோம். அப்பயும் வந்து அவங்க ஒன்றும் திருந்ததா இல்லை. என்ன பண்றது?
Okay sir.
இதை வந்து BCCI தான் ப்ளேம் பண்ண.
So
முதல்ல வந்து நான் சொல்றேன், இந்த விக்கெட்டை முதல்ல நல்லா ஃபாஸ்ட் விக்கெட்டு, பவுன்ஸ் விக்கெட்டாக ப்ரிப்பேர் பண்ணி அதில் அடிக்கிற ஆளை தான் செலக்ட் பண்ணணும். திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
okay.
நீங்க ஸ்ட்ரைட்டாவே இதை இருக்கிற ரஞ்சி டிராஃபில வச்சு பண்ணினாக்க
Okay. சரிங்க சார். இப்போ செகண்ட் டெஸ்ட் ஆரம்பிச்சு அது எப்படி போக போகுது, என்ன மாதிரி எல்லாம் இருக்க போகுதுன்றதை நம்ம தொடர்ந்து பேசலாங்க sir. Thank you sir. Thank you so much for joining with us sir.
இல்லை இப்பே பேசிடலாமா செகண்ட் டெஸ்ட்டை பத்தி, எப்படி என்ன இருக்க போகுதுன்ட்டு?
<laughs> சரி.
ஏன்னா அதே டீம் உள்ள சேஞ்ச் இருக்காது, அதே விக்கெட்டு தான் இருக்கும், அதே தான். அது ஜென்சனை தூக்க முடியாம கோட்டை விட்டாங்க பாருங்க, அது ரொம்ப கேவலம்.
ஆமா, ஆமா.
அவனாவது ரொம்ப சுப்பீரியரா ஆடினான் நம்ம எல்கர்.
ஆமா, ஆமா.
ஓகே, என்சன் அவுட் ஆகிருக்கலாம்ல. என்சன் is a bowler. அவனுக்கு போய் 85 ரன்லாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப அநியாயம்.
அவருக்குமே
அண்ட் இந்த விக்கெட்ல வந்து கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லை சார்.
ஓகே.
எவ்வளவு ஓவர்ஸ் தான் போடுவான் பும்ராவும். இது அஸ்வின் சரியா போடல சார், அஸ்வின் சரியா போடணும்.
ஆமா. ஸ்பின் பவுலர்ஸ் மாதிரி போட்டுட்டே இருக்கு.
நம்ம அடுத்த மேட்ச் அஸ்வின் பதிலா ஜடேஜா வருவார். பட் அகெயின் ஜடேஜா ஃபாஸ்டிஷா போடுவார், அது நோ யூஸ்.
ஓகே. ஓகே.
அதுக்கு பேசாம என்ன கேட்டால் குல்தீப் எடுத்துடலாம். ஏன்னா குல்தீப் வந்து அட்லீஸ்ட் ஃபிளைட்லயாவது பீட் பண்ணுவார்.
என்ன டாஸ் பண்ணுவாரு அவரு? கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே.
இருக்காரா குல்தீப் டீம்ல?
இல்ல, இல்ல, எடுத்துட்டு போல சார்.
15ல இல்லை போல இருக்கு.
எடுத்துட்டு போல. சரிங்க சார். நம்ம அது முடிச்சு
ஏன்னா let us hope and pray பண்ணணும் சார் நம்ம எல்லாரும். That's only way India can win.
அவ்வளோதான். Okay.
Game வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியாது, ப்ரே பண்ணி வின் பண்ண சான்ஸ் இருக்கு. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா மிஸ்டேக் பண்ணணும், ப்ரே பண்ணுவோம், அவ்வளவுதான்.
<laughs> Okay sir. Okay.
<laughs>
Thank you sir. Thank you.
Thank you, thank you very much.